படிப்பை நிறுத்திய 10ஆம் வகுப்பு மாணவியின் வாழ்க்கையில் ஒளியேற்றிய திருச்சி சிஎஸ்ஐ மெத்தடிஸ்ட் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியைக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்த குடும்பத்தினர். திருச்சி உறையூர் பகுதியில் சிஎஸ்ஐ மெத்தடிஸ்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் கனிஷ்கா என்ற பள்ளி மாணவி 10ஆம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பள்ளிக்கு வர முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதனால் இவரது பெற்றோர் வேறு வழியின்றி பள்ளி மாணவியின் படிப்பை பாதியில் நிறுத்தினர். இதுகுறித்து தகவல் அறிந்த வகுப்பு ஆசிரியை பிரீம் ரோஸ், சிஎஸ்ஐ மெத்தடிஸ்ட் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ரோஸ்லின் சந்திரசேகர் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியை வசந்தி ஆகியோரிடம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் ஒத்துழைப்போடு மாணவியின் பெற்றோரை சந்தித்து ஆறுதல் கூறி கல்வியின் அவசியம் குறித்து எடுத்துரைத்து மாணவி கனிஷ்கா பள்ளி படிப்பை தொடர அறிவுறுத்தினார். மேலும் மாணவிக்கு ஊக்கமளித்து பொதுத் தேர்வுக்கு மாணவியை பள்ளி ஆசிரியர்கள் தயார்படுத்தினர். மாணவியும் தனது உடல்நலக் குறைவான நேரத்திலும் நன்கு படித்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினார். அதன் பலனாக நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவி கனிஷ்கா 418 மார்க் எடுத்து தேர்ச்சி பெற்றார். இந்நிலையில் சிஎஸ்ஐ மெத்தடிஸ்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு பெற்றோருடன் வந்து பள்ளி மாணவி கனிஷ்கா தலைமை ஆசிரியர் வசந்தி மற்றும் வகுப்பு ஆசிரியர் பிரீம் ரோஸ் ஆகியோருக்கு கண்ணீர் மல்க தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் பள்ளியின் சார்பாக மாணவி கனிஷ்காவுக்கு பொன்னாடை போற்றி நினைவு பரிசு வழங்கினர். இந்த நிகழ்வில் உதவி தலைமை ஆசிரியை ராணி, மார்க்கெட் முதுகலை ஆசிரியர் நளினி கிருபாநிதி ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 5 மாணவிகள் கணித பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்களும், சமூக அறிவியல் பாடத்தில் 2 மாணவிகள் 100க்கு 100 மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
வணக்கம். இவங்க என் பொண்ணு கனிஷ்கா. இங்கே மெத்தடிஸ்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 10th standard படிக்கிறாங்க. என் ரெண்டு பொண்ணுங்களும் இதே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. லாஸ்ட் 1 இயராக அவங்களுக்கு திடீர்னு கை கால் எல்லாம் வீக்கம் வந்து ஏதோ பிரச்சனைனால நடக்க முடியாமல் எழுத முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு 1 இயராகவே ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. நாங்கள் படிப்பே நிப்பாட்டிடலான்ற ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டோம். அப்புறம் கிளாஸ் மிஸ்ஸு ஹெச்எம்எஸ்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. பெண் பிள்ளையோட கல்வியை நிப்பாட்டிடாதீங்க, எங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுறோன்னு சொல்லி உதவி பண்ணி நிறைய ப்ரேயர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. கிளாஸ் மிஸ் எல்லாம் கை கால் இல்லாதவங்க கூட படித்து எழுதும்போது உன்னால் முடியும் கனிஷ்கான்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க கொடுத்த நம்பிக்கையில் நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு செய்யலாம், பட் அவங்க வந்து எங்கள் பிள்ளைங்களுக்காக நின்னாங்க. அந்த நம்பிக்கைக்கு பலனாக பாப்பாவும் அந்த பரீட்சைக்கு முன்னாடி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக படித்து 418 மார்க் எடுத்திருக்கா. அதுக்கு உண்மையாலுமே இதுக்கு நாங்கள் ஸ்கூலுக்கும் ஹெச்எம்எஸ்க்கும் கிளாஸ் மிஸ்ஸுக்கும் உதவி பண்ண எல்லா மிஸ்க்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இதே மாதிரி பொம்பளை பிள்ளைங்களோட கல்வியை எந்த கஷ்டம் வந்தாலும் விட்டுற வேணாம். எவ்வளோ கஷ்டத்தினாலையும் நமக்கு உதவி பண்ண ஏதோ ரூபத்தில் இறைவன் அனுப்புவார். அதனால் நல்லா படிக்க வைங்க எல்லா குழந்தைங்களையும், படிப்பை விட்டுறாதீங்க.
வணக்கம், நான் கனிஷ்கா. நான் மெத்தடிஸ்ட் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்துட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கூல். எங்கள் கிளாஸ் மிஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஹெச்எம்மும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கூலுக்கு ரொம்ப thanks. எங்கள் கிளாஸ் மிஸ் பிரிம்ரோஸ் மிஸ் வந்துட்டு எனக்கு ரொம்ப, நான் இடையில எப்போல்லாம் ஸ்கூலுக்கு வரேனோ அப்போ எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு நிறையா என்னென்னலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. பயப்படாமல் எழுது, உன்னால் முடிஞ்சதை எழுது அப்படின்றத நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எங்கள் பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப thanks. எங்கள் அம்மா இல்லைனா என்னால் எழுதியிருக்க முடியாது. இதே மாதிரி எல்லோரும் முடியலனாலும் நல்லா படித்து மார்க் எடுக்கணும். Thank you.
ஏன் அழுகுற?